வணக்கம். இன்று மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமரர் சுப்பிரமணியம் நிர்மலேஸ்வரன் அவர்களின் பதின்மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது மச்சான் திரு செல்லையா இராசேந்திரம், அவரது சகோதரி திருமதி சிலோஜனா இராசேந்திரம் அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்காக நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். மழை வந்ததும் கப்பல் வடித்து அனுப்பும் சிறுபிள்ளை போல் உன் நினைவு வந்ததும் கவிதை வடித்து அனுப்புகிறேன் உனக்கு. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
மாதகல் மீடியா வலையொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
மரணத்தின் கோலங்கள் கேட்குதே. விழிநீரில் எழுதிய கவிதையில் துயர் சூழ்ந்த கருமேகம் தோன்றுதே. ஆ
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கவிழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர்.
நன்றி.
அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர்.